அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு. கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய அளவிற்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் இது நிச்சயம் நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜென்ம சனி நீங்கியுள்ள இத்தருணத்துல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியான மேஷத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவது அவ்வளவு நன்மை தராதுங்க. வருமானத்திற்கு மீறிய செலவுகள் கவலை அளிக்குங்க. பழைய கடன்கள் தொல்லை தரும். சிறு சிறு கடன் உபாதைகளினால, சிறு சிறு உடல் உபாதைகளினால் அன்றாட அலுவலர்களை கவனிப்பதில் சோர்வு ஏற்படுங்க. மனதில் நிம்மதி இருக்காதுங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக பாடுபட வேண்டி இருக்குங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஏமாற்றமே மிஞ்சுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதமும் பகையுணர்ச்சியும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சக்திக்கு மீறிய செலவுகளினால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. மிகவும் அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமா குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நெருங்கிய உறவினர் ஒருவருடைய வருகை சற்று கவலை அளிக்கலாங்க. ஆனா கூடிய விரைவில் குரு பகவான் ரிஷபராசியை நோக்கி நகர ஆரம்பிப்பதால என்ன மாதிரியான இன்னல்களெல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட்டு கொண்டிருக்கிறதோ அவை அனைத்துமே முற்றிலுமாக நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. இந்த காலகட்டங்கள்ல வருமானம் அதிகப்படியாக இருக்குங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வரும் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை எதிர்பார்க்கலாங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. அதுவும் இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்களுக்கு இப்போது குடும்ப சனியாக இருப்பதால இந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல சற்று எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியங்க. பிள்ளைகளுடைய கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருப்பதால மன நிம்மதி ஏற்பட இருக்குதுங்க. குடும்பத்தில் தேவையில்லாமல் ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகள் நீங்கி மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைய இருக்குதுங்க. அதே மாதிரி பல செலவுகள் ஏற்பட்டு வந்த நிலையில இந்த விரய செலவுகள் சுப செலவுகளாக மாற இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சஞ்சாரம் அமையிருக்குது.
மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சிக்கு பிறகு பல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்டு வந்த பணிச்சுமை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களுக்கு இந்த தருணங்கள்ல கிடைக்க இருக்குது. உங்களுடைய ராசிக்கு திருதிய ஸ்தானமாகிய குரு பகவான் மேஷத்தில் நிலை கொண்டிருப்பது கட்டுக்கடங்காத செலவுகளை குறிக்குதுங்க. ஆனால் தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணங்கள்ல ஏற்பட்டு வந்த விரைய செலவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. குரு பகவானுடைய சஞ்சாரம் ஓரளவு சிரமங்களை கொடுத்தாலும் கூட புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை, அதுவும் உங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலையாக அமைய இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குருவினுடைய இந்த மேசராசி சஞ்சார காலம் தொழில் மற்றும் வியாபார முன்னேற்றத்தை தடை செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. சந்தையில் போட்டிகள் அதிகரிக்குங்க. பற்றாக்குறையினால் சரக்குகளை அதிக அளவில் விற்பனைக்கு அனுப்ப இயலாத சூழ்நிலை கூட உருவாகலாங்க. சக கூட்டாளிகளுடைய தொல்லைகள் கவலை அளிக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறைவதால் அடிக்கடி நிதி நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனால் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்திக்கு பிறகு குரு பகவான் ரிஷபராசியை நோக்கி நகர ஆரம்பிப்பதால ஏற்பட்டு வரும் அனைத்து இன்னல்களும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ஒரு சிலர் வெளிநாடு சென்று புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட இருக்குதுங்க. இதனால் லாபம் அதிகரிக்க இருக்குது. லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற இருக்கீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் புதிய முதலீடுகளில் ஈடுபடுவதும் சந்தைகளில் ஈடுபடுவதும் சற்று யோசித்து சிந்தித்து செயல்படுவது அவசியங்க. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது திருதிய குரு வருமானத்தை பாதிக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. மிக கடுமையான நிதி நெருக்கடியை நீங்கள் சமாளிக்க நேரிடுங்க. இருப்பினும் ராகு அனுகூலமாக இருப்பதால அவ்வப்போது எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவியும் கிடைக்க இருக்குதுங்க. இருப்பினும் திட்டமிட்டு செலவு செய்வது எதிர்கால நன்மைக்கு உதவுங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது மிக மிக நல்லதுங்க. ஒரு சிலர் வெளிநாடு சென்று புதிய படப்பிடிப்புகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகுங்க. அந்த வாய்ப்புகளையும் பயன்படுத்தி உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வதன் மூலமாக எதிர்காலத்தில் எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மேல்மட்ட தலைவர்களுடன் அடிக்கடி அபிப்பிராய பேதம் ஏற்படக்கூடுங்க. தொண்டர்களிடையேயும் மதிப்பும் மரியாதையும் முக்கிய விஷயங்கள் உங்களுடைய கருத்தை வெளிப்படையாக கூறாமல் இருப்பது மிக மிக நல்லதுங்க. பொதுவாக பொதுக்கூட்டங்களில் பேசும்போதும் பொதுவான இடங்களில் பேசும்போதும் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்பதை யோசித்து சிந்தித்து பேசுவது உங்களுடைய எதிர்கால அரசியல் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவிக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகிப்பு சக்தியும் நினைவாற்றலும் குறையுங்க. பாடங்கள்ல மனம் செல்லாமல் தேவையற்ற மனக்குழப்பங்களும் எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் தோல்வி மனப்பான்மையும் மனதை அரிக்குங்க. இதற்கு பரிகாரம் மிக மிக அவசியங்க. இன்றைய கல்விதான் நாளைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்பதை மனதில் வைத்து உங்களுடைய முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்துவது அவசியமானதாக அமைஞ்சிருக்குது. மகர ராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்திற்கு அதிபதியான செவ்வாய் குரு பகவானுக்கு நட்பு கிரகமாவாருங்க. கோல்சார விதிகளின்படி மகர ராசிக்கு குருவினால் அர்த்தாஷ்டக தோஷம் ஏற்பட்டு இருப்பினும் விளைச்சலும் வருமானமும் பாதிக்கப்படாதுங்க. இருப்பினும் வயல் பணிகள்ல உழைப்பு சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. ஓய்வின்றி உழைப்பதால உடல் நலன் பாதிக்கப்படலாங்க. அடிக்கடி ஓய்வெடுத்துக் கொள்ள மனம் விளையுங்க. சிறு அளவில் மருத்துவ செலவில் ஏற்படுங்க. ஆடு மாடுகள் பணம் செலவுகள் அதிகரிக்குங்க. சில தருணங்கள்ல புதிய கடன்கள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. குரு பகவானுடைய நிலை எடுத்துக்காட்டுது. மகர ராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய நலனை பாதுகாக்கும் பொறுப்பு குரு பகவானிடம் இருக்குது. அவர் தற்போது ராசிக்கு அர்த்தாஷ்டகத்தில் இருப்பதால குடும்ப நலன் மற்றும் குழந்தைகள் கணவருடைய நலன் பற்றிய கவலை அதிகரிக்குங்க. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் அதிகரிக்குங்க. மாதவிடாய், வயிற்று வலி, ஒற்றை தலைவலி, கிறுகிறுப்பு போன்ற உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைத்து விடுங்க. தேவையற்ற கவலையும் கடின உழைப்பையும் இந்த காலகட்டங்களில் குறைத்து கொள்ளுங்க. எந்த நிலையிலும் குரு அளவிற்கு மீறிய சோதனைகளை ஏற்படுத்த மாட்டாரு. கொடுப்பதிலும் கெடுப்பதிலும் அளவோடு தாங்க இருப்பாரு குரு பகவான். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பெண்மணிகள் 12 வியாழக்கிழமைகள் வீட்டின் பூஜை அறையில் மாலை 5 நெய் தீபங்கள் ஏற்றி வந்தால் மிக நல்ல பலன் கிடைக்கும்.